அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back. நம்ம இன்னைக்கு ஒரு ஸ்பெஷலான வீடியோ தான் பார்க்க போகிறோம். நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச பிரியாணி தான் பார்க்க போகிறோம். அதுவும் பீஃப் பிரியாணி. இன்னைக்கு வந்து சுத்தமாக பீஃபுடைய அந்த கவுச்சி வாசனையே இல்லாமல் ரொம்ப டேஸ்ட்டாக நம்ம சமைக்க போகிறோம். நிறையா பேருக்கு பீஃப் பிரியாணி செய்கிறதாவே அந்த பீஃபுடைய வாசனை வந்து சிலருக்கு பிடிக்காது. இப்போ மட்டன்லாம் வந்து அதிக விலை இருக்கிறதுனால பீஃப் வந்து கொஞ்சம் வாங்கி சமைக்கலாம் அப்படின்னு சொன்னால் வீட்டில் உள்ளவங்க ஒருத்தர் சாப்பிடுவாங்க, ஒருத்தர் சாப்பிட மாட்டாங்கன்ற பயத்தினாலே நிறைய பேர் சமைக்க மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி பீஃப் பிரியாணி செஞ்சு கொடுத்தீங்கன்னா மட்டன் பிரியாணியை விட டேஸ்ட் அதிகமாகவே இருக்கும். ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா, நம்ம மட்டனில் இல்லை மசாலாலாம் போட்டு நம்ம ஊற வச்சு செய்ய மாட்டோம். ஆனால் பீஃபில் வந்து இந்த மாதிரி ஊற வச்சு செய்யும் போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே நேரத்தில் இந்த பீஃபுடைய வாசனை சுத்தமாக இருக்காது. இந்த மாதிரி பீஃப் பிரியாணி சேர்த்துக்க கொஞ்சம் இளங்கறியாக பார்த்து வாங்கிக்கோங்க. அதோட கொஞ்சமாக எலும்பு இருக்க மாதிரி பார்த்து வாங்கிட்டு நம்ம பிரியாணி செய்யும் போது அந்த எலும்புடைய ஜூஸும் பிரியாணியில் செய்கிறதுனால டேஸ்ட் நல்லாவே இருக்கும். அதனால கொஞ்சம் எலும்பு பார்த்து அதில் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக சேர்த்தா போதும். இந்த மாதிரி கறியை நல்லா பீஸாக நறுக்கி எடுத்துக்கிட்டு நீங்கள் மட்டன்லையும் இதே ப்ரொசீஜரில் செய்யலாம் பிரியாணி. ஆனால் வந்து ஊற வைக்க தேவையில்ல. மட்டனில் செய்யும் போது மட்டனில் உப்பு மட்டும் சேர்த்து நம்ம வேக வச்சு மசாலாவோட சேர்த்து கலந்து நம்ம பிரியாணி செஞ்சிடலாம். அது ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். ஆனால் வந்து பீஃபில் செய்யும் போது மட்டும் இந்த ஸ்டெப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணி செஞ்சீங்கன்னா அந்த பீஃபுடைய எந்த ஒரு வாசனையும் இல்லாமல் நமக்கு வந்து பிரியாணி சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் சேர்த்துறேன். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். அதோட ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துருக்கேன். அதோட உப்பும் தயிரும் நம்ம இப்போ சேர்த்துடணும். பாதி வந்து இப்போ சேர்த்துடலாம் கறிக்கு தேவையான அளவு. அதுக்கப்புறம் நம்ம சாப்பாட்டுக்கு தனியாக சேர்த்துக்கலாம். தயிரோட உப்பும் சேர்த்து நல்லா பிணைஞ்சு வச்சிடணும். ஒரு ஒரு மணி நேரத்துலேருந்து கண்டிப்பாக ஒரு அரை மணி நேரம் ஊறணும். அப்போ தான் வந்து இந்த கறி வந்து நல்லா சாஃப்டாக மசாலாலாம் நல்லா சேர்ந்து நமக்கு சாப்பிட்றதுக்கு எந்த ஒரு கவுச்சி வாசனையும் இல்லாமல் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக அரை மணி நேரமாச்சும் நீங்கள் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நம்ம தயிரும் இப்போயே சேர்க்கறதுனால கறி வந்து நல்லா சாஃப்டாக நமக்கு இருக்கும். சாப்பிடும் போது உங்களுக்கே தெரியும். அது மாதிரி புதுசாக நீங்கள் சமைக்கிறதா இருந்தால் ஒரு தாம்பழத்தில் கொட்டி ஒரு ஒரு பீஸ்லேயும் இந்த மசாலா வந்து நல்லா வந்து கோட்டாகிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்படியே ஒரு மூடி போட்டுட்டு நம்ம ஓரமாக வச்சோம்னா நம்ம வெங்காயம் தக்காளி நறுக்கிறதுக்கு இந்த கறி ஊறி வரத்துக்கும் டைம் கரெக்டாக இருக்கும். பிரியாணினாவே நமக்கு வந்து நறுக்கிறதுக்கு தனியாக ஒரு டைம் வேணும். அதனால இந்த மாதிரி ஃபுட் ப்ராசஸ் எல்லாம் இருந்தால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இது இல்லைனாலும் நீங்கள் புதுசாக மிக்சி வாங்க பிளான் பண்ணியிருந்தா இந்த மாதிரி வாங்கிக்கோங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம கையில் வந்து நறுக்கும் போது ஒரு கால் மணி நேரம் ஆச்சு அப்படின்னு சொன்னால் இது ரெண்டு நிமிஷத்துலேயே நமக்கு வந்து நறுக்கி கொடுத்துரும். அதனால நம்ம நறுக்கிறதுக்கான டைம் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் ஆகும். வதக்குறதுக்கு மட்டும் தான் டைம் ஆகும். இப்போ நான் வெங்காயத்தெல்லாம் இந்த ஃபுட் ப்ராசஸ்லேயே போட்டு நான் நறுக்கி எடுத்துக்க போகிறேன்.
சமையலை பொறுத்த வரைக்கும் நமக்கு அதிக நேரம் எடுக்கிறதே நறுக்கிறதுனால தான். நறுக்கி எடுத்துட்டாவே நம்ம சமைக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும். அதனால தான் நான் சொல்கிறேன், மிக்சி வாங்க புதுசாக நீங்கள் பிளான் பண்ணால் இதெல்லாம் அட்டாச்சாக வர மாதிரி நீங்கள் பார்த்து வாங்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் ரேட் அதிகம் தான் இருந்தாலும் நமக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வெங்காயத்தை வந்து நறுக்கிட்டேன். இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி வரதுனால நம்ம வதக்குறதுக்கு ரொம்ப ஈவனாக எல்லாமே ஒன்று போல் வதங்கி வரும். நம்ம நறுக்கும் போது ஒன்று பெருசு ஒன்று சின்னதாயிரும். அதனால அதனாலேயே வதங்கி வரும்போது ஒன்று வந்து கருகிரும், ஒன்று வந்து வதங்க பத்தாமல் இருக்கும். இந்த மாதிரி நம்ம நறுக்கி போட்டோம்னா எல்லாமே ஒரே மாதிரி நமக்கு வதங்கி வந்துடும். இப்போ நெய் வந்து நான் எடுத்துருக்கேன். நெய் எடுத்துட்டு பாதி வந்து கடலெண்ணெய் சேர்க்குறேன். பிரியாணிக்காகட்டும் மற்ற வந்து தம் ரைஸ்க்காகட்டும் நீங்கள் கடலெண்ணெய் சேர்த்தீங்கன்னா சாப்பாடு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரீஃபண்ட் ஆயிலே சாப்பிட்றவங்களுக்கு கடலெண்ணெய் வாசனை வந்து பிடிக்காது. ஆனால் சாப்பாட்டில் ஊற்றும் போது கடலெண்ணுடைய அந்த வாசனை வந்து சாப்பாடு சாப்பிடும்போது சுத்தமாக இருக்காது, டேஸ்ட் நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நெய் என்னென்னா காஞ்சிருச்சு. பட்டை கிராம்பு ஏலக்கெல்லாம் போட்டு தாளிச்சிட்டு நான் ஒரு கிலோவுக்கு கரெக்டாக செஞ்சுட்டு இருக்கேன். இந்த அளவு ஒரு கிலோவுக்கு சரியாக இருக்கும். ஒரு கிலோ கறி எடுத்தால் ஒரு கிலோ வந்து ரைஸ் போட்டால் கரெக்டாக இருக்கும். பட்டை கிராம்பெலாம் வெடிச்சதுக்கப்புறம் நம்ம வெங்காயத்தை போட்டுக்குருவோம். வெங்காயம் வந்து என்னுடைய கை அளவில் ஒரு நாலு அளவு போட்டிருக்கேன். நீங்கள் வந்து ஒரு முந்நூறுலேருந்து முந்நூற்றம்பது கிராம் போட்டால் கரெக்டான அளவாக இருக்கும். பிரியாணிக்கு எவ்வளோ வெங்காயம் சேர்க்குறோமோ அவ்வளோ டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஆனால் இந்த அளவு கரெக்டான அளவாக இருக்கும். வெங்காயம் வந்து வதங்கத்தான் ரொம்ப ரொம்ப நேரம் வந்து ஆகும். அதனால வெங்காயத்தை வதக்கும் போதே நம்ம வந்து கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு அடுப்பு ஹையில் வச்சு வதக்கணும் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் ஓரளவு நமக்கு வந்து வதங்கி வந்துடும். நான் வதங்கினதுக்கப்புறம் காட்டுறேன். இந்த அளவு வதங்கி வரணும். அப்போ தான் வந்து டேஸ்ட் நமக்கு நல்லாயிருக்கும். அது மாதிரி எந்த கலரும் சேர்க்காம நமக்கு பிரியாணி நல்லா கலராக கிடைக்கும். இப்போ வெங்காயம் வதங்கி வந்தது உங்களுக்கே தெரியும். இந்த அளவு வதங்கினா கூட போதும். அடுத்து வந்து மிளகாத்தூள் சேர்த்துங்க. எண்ணெயிலே மிளகாத்தூள் சேர்த்துட்டு பச்சை மிளகாவும் போட்டுருங்க. இப்போ ரெண்டு உடைய காரமும் நமக்கு சேர்ந்து நல்லா வாசனையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. எனக்கு பொதுவாகவே பச்சை மிளகாயுடைய காரத்தை விட அந்த வாசனை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். மிளகா வந்து அஞ்சு ஆறு போட்டிருக்கேன். போட்டுட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுட்டோம்னா நமக்கு சாப்பிடும்போது பிரியாணியோட அந்த வாசனையும் கிடைக்கும், காரமும் கிடைக்கும். நீங்கள் புதுசாக சமைக்க பழகலை அப்படின்னு சொன்னால் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை இப்போ சேர்த்துக்கலாம். இல்லை நீங்கள் சமையலுக்கு புதுசு அப்படின்னு சொன்னால் தக்காளி சேர்த்துருங்க. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். ஏன்னா இஞ்சி பூண்டு போட்டதுக்கு அப்புறமே நமக்கு வந்து பிடிக்க ஆரம்பிச்சிரும். அதனால் புதுசாக சமைக்கிறவங்களுக்கு அது செட் ஆகாது. தக்காளி போட்டு வதங்கினதுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு சேர்த்தா தக்காளியோடைய தண்ணி விட்டு கொஞ்சம் தண்ணியாக
தொக்கு மாதிரி வரதுனால இஞ்சி பூண்டு பேஸ்ட் இப்போ போட்டாலும் நமக்கு பிடிக்காம நல்லா வந்து வெந்து வரும் நமக்கு. இப்போ எல்லாத்தையும் போட்டுட்டேன். ஓரளவு வதங்கி வந்துருச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிடுவோம். நம்ம கறியிலையும் போட்டிருக்கோம் ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக. இந்த மசாலாவோட ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கரெக்டாக இருக்கும். ஏன்னா பீஃப் பிரியாணின்றதுனால கொஞ்சம் ஒரு ஸ்பூன் வந்து நம்ம நார்மல் பிரியாணிக்கு சேர்க்கறத விட அதிகமாக சேர்த்துட்டா தான் பீஃபுடைய அந்த வாசனையும் இருக்காது. அது மாதிரி நான் சாப்பிட்டதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு மாதிரி பீஃப் சாப்பிட்டா அந்த ஃபீலிங்கும் இருக்காது. இப்போ எல்லாமே வதங்கி வந்துருச்சு. மசாலா பொடி போட்டுக்கிடுவோம். ஒரு டீஸ்பூன் வந்து நான் கறி மசாலா தூள் போடுறேன். அது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து மல்லித்தூள் சேர்க்குறேன். சேர்த்துட்டு ரெண்டையும் சேர்த்து நல்லா வதக்கிறதுக்கப்புறம் நம்ம ஊற வச்ச கறி எடுத்து இந்த மசாலாவோட சேர்த்துருவோம். நம்ம கறியிலையும் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி மசாலா போட்டு ஊற வச்சுருக்கோம். அது கூட இந்த மசாலாவோடையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வேக வைக்க போகிறோம். இப்படி செய்கிறதுனால நம்ம பீஃப் பிரியாணி சாப்பிட்ற அந்த ஃபீலே இருக்காது. மட்டன் பிரியாணியோடவே டேஸ்ட் சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து நான் கேரண்டி தரேன்.
இப்போ ஹையில் வச்சு கறியை வச்சு நல்லா வதக்கி எடுத்துடணும். அஞ்சு நிமிஷம் ஹையில் வச்சு நல்லா வதக்குனதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து தயிர் ஊற்றணும். இந்த அளவுக்கு மசாலா வந்து நல்லா கோட்டாகி நம்ம கறி வந்து வதங்கி வந்திருக்கணும். ஒரு கையளவு மட்டும் தனியாக எடுத்து வச்சுருவோம். கடைசியாக தம் போடும்போது நம்ம போட்டு தம் போட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம பிரியாணி திறக்கும் போது நல்லா அந்த புதினாவுடைய வாசனை நமக்கு அப்போவே சாப்பிடணும்னு ஆசையை நமக்கு தூண்டிடும். அதனால தம் போடுறதுக்கு ஒரு கையளவு எடுத்து வச்சுட்டு மிச்ச புதினா பள்ளியும் இதில் போட்டாச்சு. அடுத்து தயிர் ஊற்றிக்கிடுவோம். பசுந்தயிர் கிடைச்சா நீங்கள் அதை சேர்த்துக்கோங்க, இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பாக்கெட் தயிரோட பசுந்தயிர் வந்து நம்ம சாப்பிட்றதுக்கும் சரி, இந்த மாதிரி சாப்பாட்டுக்கெலாம் நம்ம ஊற்றி செய்யும்போது இன்னும் டேஸ்ட் வந்து கூடுதலாக கூட்டி கொடுக்கும். இப்போ நான் உரம் ஊற்றி வச்சுருந்தேன், அதை தான் நம்ம ஃபுல்லாக நான் பிரியாணிக்கு சேர்த்துருக்கேன். நல்லா கலந்து கொடுத்துட்டு நீங்கள் உப்பு வந்து செக் பண்ணிவிட்டு போட்டுக்கோங்க. நம்ம கறிக்கு மட்டும்தான் உப்பு போட்டிருந்தோம். இப்போ மசாலாவுக்கும் சேர்த்து நம்ம உப்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் குக்கரை மூடி போட்டு நாலுலேருந்து அஞ்சு விசில் வச்சு எடுத்தால் கரெக்டாக இருக்கும். இளங்கறியாக இருந்துச்சுன்னா. மூடுறதுக்கு முன்னாடி ஒரு லெமன் ஊற்றிக்கிறேன். ஏன்னா அந்த புளிப்புடைய டேஸ்ட்டு நமக்கு வந்து இப்போவே சேர்க்கறதுனால கறியோடையும் சேர்ந்து நமக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். கவுச்சி வாசனையும் சுத்தமாக எடுத்துரும். ஃபுல்லாக கலந்து கொடுத்துட்டு மூடி போட்டு நம்ம ஒரு அஞ்சு விசில் வச்சு எடுத்துருவோம். நான் எப்போவுமே பிரியாணி செய்யும்போது அரிசி பிரண்டு வரும்போது மட்டும்தான் லெமன் ஊற்றுவேன். அப்போ தான் சாப்பாடு ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் உதிரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பீஃப் பிரியாணிக்கு இந்த இடத்துல நீங்கள் எடுத்து லெமன் சேர்த்துருங்க கண்டிப்பாக. அது கூட பிரியாணி மசாலா ஒரு முக்கால் டீஸ்பூன் சேர்த்துறேன். கால் டீஸ்பூன் வந்து நம்ம கடைசியாக தம் போடும்போது மேலே தூவலாம். குக்கரில் ஊற்றின தண்ணியே போதுன்னா நீங்கள் மூடி விசில் வச்சுக்கலாம். இல்லை தண்ணி பத்தலைன்னா கொஞ்சமாக பொங்கி கீழே ஊற்றாத அளவுக்கு நம்ம வந்து தண்ணி அதில் வந்து இருக்கிற மாதிரி செக் பண்ணிக்கணும். அப்போ தான் நம்ம போட்டிருக்க மசாலாலாம் வேஸ்ட் ஆகாமல் நமக்கு வந்து பிரியாணியுடைய டேஸ்ட் வந்து அப்படியே மெயின்டைன் ஆகும். இப்போ இந்தளவு தண்ணி மட்டும் ஊற்றிட்டு பாக்கி தண்ணியை வச்சுட்டேன். வச்சுட்டு மூடி போட்டு நான் வந்து குக்கர் விசில் வச்சுட்டேன். கறியை பெரட்டி வைக்கும் போதே நான் அரிசியும் ஊற வச்சுட்டேன். அதை வந்து வீடியோ வந்து எடுக்கலை. இப்போ வந்து காட்டுற பாருங்க, உங்களுக்கு ஒரு மூணு தடவை ஒன்று தண்ணி ஊற்றி அலசி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து நான் வந்து அரிசி ஊற வச்சுருக்கேன். துளசி அரிசி தான் எடுத்திருக்கேன். இன்றைக்கி நான் ஜீரக சம்பாவும் எடுக்கல, அதே மாதிரி பாஸ்மதி அரிசி எடுக்கல. துளசி அரிசி தான் இன்றைக்கி செஞ்சிட்ருக்கேன். துளசி ரைஸும் சாப்பாட்டுக்கு நல்லாவே இருக்கும்.
ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு டேஸ்ட்டு பிடிக்கிற மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு அரிசியில் செஞ்சால் தான் அந்த பிரியாணி சாப்பிட்ட ஃபீல் இருக்கும். துளசியில் செஞ்சால் ஒரு சிலருக்கு ரொம்ப பிடிக்கும், அது மாதிரி பாஸ்மதி அரிசியில் செஞ்சால் ஒரு சிலருக்கு ரொம்ப பிடிக்கும். உங்கள் வீட்டில் எப்படி சாப்பிட விருப்பப்படுவாங்களோ அந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க. இப்போ குக்கர்லேருந்து நம்ம விசில் வந்து கேஸ் எல்லாம் போயிடுச்சு. நம்ம ரிலீஸ் பண்ணிவிட்டு எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போம்.
பீஃபை பொறுத்த வரைக்கும் இளம் கறியாக இருந்துச்சுன்னா ஒரு நாலஞ்சு விசிலே நல்லா சாஃப்டாக வந்துடும். கொஞ்சம் முத்தெல்லாம் வாங்கினா அந்தளவுக்கு வந்து வேகாது. அதனால் ஒரு ஏழு எட்டு விசில் வைக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் வந்து நான் இப்போ இளங்கறி அப்படின்றதுனால ஒரு நாலஞ்சு விசிலே ஆஃப் பண்ணி எடுத்துட்டேன். நல்லா வெந்துருச்சு. இப்போ அந்த குக்கரில் இருக்கிற அந்த கிரேவி அப்படியே நம்ம வந்து ஒரு பெரிய சட்டிக்கு மாற்றிட்டு அதுக்கப்புறம் ரைஸை போட்டு நம்ம தம் போட்டுடலாம்.
நான் கறி வந்து மசாலாவோட சேர்ந்து வேகணும் அப்படின்றதுனால தான் அந்த குக்கரில் வந்து எல்லாத்தையும் வதக்கிட்டு அதிலே போட்டு நான் கறியை வேக வச்சேன். கொஞ்சம் நிறைய அளவில் செய்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் வந்து அப்படியே சட்டியிலே கொட்டி நீங்கள் எல்லாத்தையுமே வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து கறியை வதக்கி அதிலே வேக வச்சுக்கலாம். ஆனால் கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் டைம் வந்து நம்ம சீக்கிரம் வேலை முடியுன்றதுனால குக்கரில் போட்டேன். இப்போ நல்லா கறி வெந்துருச்சு. எதில் நம்ம பிரியாணி சமைக்க போகிறோமோ அந்த சட்டியில் மாற்றிட்டு ஒன்றுக்கு ரெண்டு அளவில் கரெக்டான அளவாக இருக்கும். தண்ணி ஊற்றி இப்போ தண்ணி கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம அரிசி நல்லா தண்ணி வடிச்சிட்டு சேர்த்துக்கிடுவோம். இப்போ நீங்கள் வந்து உப்புலாம் செக் பண்ணிவிட்டு காரமோ உப்போ எது பத்தலையோ நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம அரிசியை சேர்த்துருவோம். இப்போ எனக்கு உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருந்தனால நான் எதுவுமே சேர்க்கலை. அரிசி நல்லா தண்ணி வந்து கரெக்டாக அளந்து வச்சுருந்தீங்கன்னா சுத்தமாக தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்திங்கன்னா தான் நமக்கு சாப்பாடு வந்து பொல பொலன்னு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பிரியாணியை பொறுத்த வரைக்கும் குழஞ்சி போனாலும் நல்லா இருக்காது, பொல பொலன்னு இருக்கணும் சாப்பாடு. இப்போ அடுப்பை ஹைலே வச்சு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் மீடியமாக மாற்றிட்டேன். மீடியமாக மாற்றிட்டு ஒரு தடவை கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் தம் போட்டுருவோம். அரிசி போடும்போது ஒரு தடவை கலந்து விட்டுட்டு இடையில ஒரு தடவை கலந்துட்டு இந்த ஸ்டேஜில் திரும்ப ஒரு தடவை கலந்துட்டு நம்ம தம் போட்டால் கரெக்டாக இருக்கும். இப்போ தம் போடுறதுக்கு முன்னாடி பிரியாணி மசாலா ஒரு அரை டீஸ்பூன் வந்து நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தேன், அதை தனியாக வச்சுருந்தேன். அதையும் போட்டுட்டு இப்போ பொடியாக நறுக்குன மல்லியும் புதினாவும் போட்டுட்டு நம்ம தம் வச்சிடலாம். தம் வைக்கும்போது நம்ம சிம்மில் வைக்காமல் ஆஃப் பண்ணுற சைடு லைட்டாக வந்து சிம்மில் வச்ச மாதிரி நம்ம அடுப்பு வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னால் தோசைக்கல்லும் வைக்க தேவையில்ல. அது மாதிரி அடியும் பிடிக்கவே பிடிக்காது, ஒரு சாப்பாடு கூட அடி பிடிக்காது. நீங்கள் இந்த மாதிரி வந்து தம் வச்சு பாருங்கள். நான் எப்போவுமே கொஞ்சமாக செஞ்சாலும் சரி நிறையா செஞ்சாலும் இந்த மாதிரி தான் தம். பத்து நிமிஷம் தம் வச்சு ஆஃப் பண்ணிடணும். அது மாதிரி பத்து நிமிஷம் கழிச்சு தான் நம்ம ஓப்பன் பண்ணி கிளறணும். அப்போ தான் வந்து சாப்பாடு நல்லா புழுங்கி நமக்கு பொல பொலன்னு வெந்து வரும். பாருங்கள், உங்களுக்கே நல்லா தெரியும் சாப்பாடு வந்து உதிரி உதிரியாக ஒன்று ஒன்றோட ஒட்டாமல் இருக்குது. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பத்து நிமிஷத்துக்கு மேலே நீங்கள் வந்து சாப்பாடை கிளறாமல் விட்டாலும் அப்படியே உட்காந்து போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சாப்பாடு வந்து அப்படியே ஒரு பக்கம் ஒரு பக்கம் உட்காந்து நல்லா கட்டி கட்டி ஆயிரும். அதனால நம்ம பத்து நிமிஷம் தம் விடணும். பத்து நிமிஷம் ரெஸ்ட் விட்டதுக்கப்புறம் நம்ம கலந்து விட்டுறணும் சாப்பாடு. பிரியாணி செய்யும் போது வதக்குறது எப்படி நமக்கு எல்லாம் ஒன்று ஒன்றா நம்ம ஸ்டெப் ஸ்டெப்பாக பார்த்து செய்கிறோமோ அது மாதிரி தம் போடுற விஷயத்துலையுமே நம்ம கடைசியாக வந்து இந்த ரெண்டு முறையும் ஃபாலோ பண்ணணும். அப்போ தான் வந்து பிரியாணி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
நான் சொன்ன சின்ன சின்ன டிப்ஸையும் ஃபாலோ பண்ணி நீங்கள் இந்த பீஃப் பிரியாணி செய்யும்போது ரொம்ப ரொம்ப அருமையாக வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம போட்ட அந்த பீஃபும் ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்துருச்சு. இதே மாதிரி பிரியாணி உங்கள் வீட்டில் செஞ்சுட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்க கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு கூட பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.